Tamil பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். ஃபேஸ்புக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய நெட்வொர்க்காக மக்களை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய, இந்தியாவில் மட்டும் கிட்டத்தட்ட 10 கோடி மக்களுக்கு அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு நெட்வொர்க், ஒரு அப்ளிகேஷன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா WhatsApp. ஸோ இந்த WhatsAppக்கு அப்புறம் ஏகப்பட்ட அப்ளிகேஷன் WhatsApp மாதிரியே வந்திருக்கு. அது எந்த ஒரு அப்ளிகேஷன் வந்தாலும் இந்த WhatsApp வந்து ஃபிட் பண்ணுற அளவுக்கு, இதை ஓரங்கட்டுற அளவுக்கு எந்த அப்ளிகேஷனாலையும் முடியலை. அதிகமான மக்கள் வந்து என்ன காரணம் தெரில, இந்த WhatsApp மேலே வந்து அவ்வளோ மோகமாக இருக்காங்க. ஆனால் இப்போ புதுசாக Microsoft நிறுவனம் ஒரு அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்ளிகேஷன், இந்த அளவுக்கு வந்து 10 கோடி மக்கள் யூஸ் பண்ணக்கூடிய WhatsAppே ஓரங்கட்டுற அளவுக்கு அதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, மக்கள் அதை ஏற்றுப்பாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி அன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். உடனே அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண கையோட பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் டெக்னாலஜி சம்மந்தமான வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்து கொண்டே இருக்கும். அந்த ஆப்பை வந்து ரிலீஸ் பண்ணுறது வேறு யாரும் இல்லைங்க, Microsoft. அதாவது வந்து கம்ப்யூட்டரில் வந்து அசைக்க முடியாத ஒரு நெட்வொர்க்காக இருக்கக்கூடிய அவங்க தான் இதை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த ஆப்புடைய நேம் பார்த்தீங்க அப்படின்னா kaizala, சரிங்களா? இந்த ஆப் தான் வந்து WhatsAppக்கு வந்து போட்டியாக வந்து களமிறங்கியிருக்கு. இதில் வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 4 ஃபீச்சர் சொல்கிறாங்க. WhatsAppஐ விட இது வந்து ரொம்ப செக்யூரானது அப்படின்னு சொல்லி முதல்ல சொல்கிறாங்க. ரெண்டாவது இவங்க சொல்லக்கூடிய கருத்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா WhatsAppுடைய குரூப்பில் வந்து 256 நபர்களை மட்டுமே நம்ம இணைக்க முடியும். ஆனால் இதில் வந்து அன்லிமிட்டடாக நீங்கள் எவ்வளவு நபர், உங்கள் எத்தனை நபர்ஸ் நீங்கள் இணைக்க முடியுமோ சேர்க்கலாமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். அந்த ஃபீச்சர்ஸ் இதில் இருக்குது. இரண்டாவதாக இவங்க சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபீச்சர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஷாப்பிங் மாலுக்குள்ளே நீங்கள் போனீங்க அப்படின்னா அந்த ஷாப்பிங் மாலுக்குள்ளே எந்தெந்த கடையில் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது, அதாவது என்னென்ன பொருட்கள் இருக்குது, அது எவ்வளோ டிஸ்கவுண்ட்டில் வந்து அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய மொபைல் அந்த மால்குள்ளே நீங்கள் நுழைஞ்ச உடனே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய அந்த kaizala அப்படின்ற அந்த ஆப்பில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த ஃபீச்சர்ஸ் இவங்க கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆப் மூலிமா பயன்படுத்தி கருத்து கணிப்பு நடத்துகிறாங்க பார்த்தீங்களா. இப்போ உதாரணத்துக்கு இப்போ விவசாய பிரச்சனை போய்கிட்டு இருக்குது. அதில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்க வந்து ஏதாவது ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய் செல்லாதுன்னு சொல்லி சொன்னது, இந்த மாதிரி வந்து கருத்து கணிப்பு நடத்துறது வந்து இந்த ஆப்லேயே வந்து நம்ம கருத்து கணிப்பு நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இதே போல் தான் ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு அவங்க வந்து இந்த கருத்து கணிப்பை வந்து நடத்தி இதை வந்து சக்ஸஸ் பண்ணி அவங்க காட்டியிருக்காங்க. இதில் வந்து இலகுவாக வந்து டாக்குமெண்ட்டையும் நம்மளால் வந்து க்ரியேட் பண்ண முடியும்னு சொல்லி இவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு இவங்க அஃபிஷியலாக சொன்னது இந்த ஃபீச்சர்ஸ் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. இந்த 1, 2 ஃபீச்சர்ஸே நம்மளை வந்து வியப்பில் ஆழ்த்துது. ஸோ இப்போ WhatsAppக்கு போட்டியாக இன்னொரு ஆப் வந்து களம் இறங்கியாச்சு. ஸோ வந்து இந்த வீடியோ நீங்கள் பார்த்ததுக்கு அப்புறம் நான் வந்து WhatsApp தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை WhatsApp விட இந்த அளவுக்கு வந்து அந்த ஆப்ஸில் வந்து அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்குது, அதை வந்து நான் வந்து பயன்படுத்தியாக பார்க்க போகிறேன், WhatsApp நான் பயன்படுத்துவேன், அந்த ஆப்பை எப்படி இருக்குன்னு சொல்லி ஜஸ்ட்டு நான் பயன்படுத்துகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க யார் யார் WhatsApp பயன்படுத்த போகிறீங்க, யார் யார் அந்த கைசால் அப்படின்ற ஆப்பை பயன்படுத்த, யார் யார் இந்த ரெண்டு அப்ளிகேஷனுமே பயன்படுத்த போகிறீங்க அப்படின்றது கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் அந்த கைசாலுடைய ஆப்பை வந்து எப்படி வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதையும் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ வந்து நீங்கள் பண்ணக்கூடிய கமெண்ட்ஸை பொறுத்து தான் அந்த kaizala app வந்து நம்ம எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது அப்படின்ற வீடியோ வந்து நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து இலவாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் உடனுக்குடன் உங்களுக்கு பயன் தரக்கூடிய டெக்னாலஜி சம்மந்தமான வீடியோஸை உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்குன்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.